பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். மரியே வாழ்க. நான் போ- போன வருடம் டிச ஜனவரி பதினெட்டாம் தேதி எனக்கு வந்து வாய்ஸ் போய்விட்டது திடீரென்று. உடனே ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தலையில் ஒரு சின்ன கட்டி இருக்குது. அதனால சர்ஜனுக்கு அடுத்த நாளே போனோம். அவர் எனக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சின்னதாக சிங்க் ஆகிருக்கு, சர்ஜரி பண்ணோம்னா சரியாயிரும்னார், நம்பிக்கையோடு வாங்க அப்படின்னார். நாங்கள் பதினேழாம் தேதி போனோம். பதினெட்டாம் தேதி சர்ஜரி பண்ணாங்க. சர்ஜரி பண்ண பண்ணவே எனக்கு வந்து வாய்ஸ் கிளியர் ஆயிடுச்சு. மாதாவுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்கிறேன்.
கைகளை தட்டி நன்றி செலுத்துவோம் மக்களே.
அதுக்கு தான் நான் இப்போ நன்றி சொல்கிறேன்.
கைகளை தட்டி நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி செலுத்துறாங்க. அடுத்து சொல்லுங்கம்மா, நல்லா சத்தமா.
என் பேர் லில்லி. நான் ஆலியார்லேருந்து வரேன். எனக்கு வந்து ஜனவரி மாதம் வந்து ஒரு சைடே ஒரு வலி. அப்போ நான் வந்து ஆஸ்பத்திரி போய் செக்கப் பண்ணேன். எனக்கு எக்கோ வந்து ஒரு ஆஸ்பத்திரி போய் அங்கே எனக்கு ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ண உடனே உடனே ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பையன் வந்து பேரன் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறான். அவங்ககிட்ட சொல்லி ஆப்ரேஷனுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் மாதாக்கிட்ட வேண்டனேன், மாதாவே எனக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் எனக்கு நல்லா ஆகணும், எந்த எனக்கு கத்தி என் உடம்புல வைக்கக்கூடாது அப்படின்னு. மூணு நாள் கழிச்சோன்னே எனக்கு ப்ரெஷர் ஓவர் ஆயிடுச்சு. மூணாவது நாள் சனிக்கிழமை அன்னைக்கு ஏழு மணிக்கு எனக்கு வந்து ப்ரெஷர் பார்க்குறாங்க. திடீர்னு கீழே இறங்கி நூற்றி பத்தில் நின்றுது. அப்புறம் எனக்கு ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அது அதோடு கூடிய நான் இப்போ மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு உடம்புக்கு நல்லா இருக்குது. போன மாதம் நான் செக்கப் போகும்போது உங்கள் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
கைகளை தட்டி நம்ம பாருங்க, ஆபரேஷனிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கார்.
அதனால் நான் சாட்சி சொல்கிறேன்.
கைகளை தட்டி நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
ரெண்டாவது ஒரு சாட்சி, என் பேரனுக்கு வந்து இருபத்தேழு வயசுலேருந்து நாங்கள் அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம். பெரிய பெரிய இடத்துல எல்லாம் பொண்ணு வந்துச்சு. அது ஒன்றும் எங்களுக்கு செட் ஆகலை. அப்புறம் நான் எங்களுக்கு தகுந்த மாதிரி மாதாவை நீங்கள் தான் ஒரு பொண்ணாக காட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. மாதாவின் கிருபையினால் முடிஞ்சிடுச்சு.
கைகளை நல்ல முறையில் திருமண காரியம் நடந்ததற்காக நன்றி செலுத்துகிறார்.
நன்றி
கைகளை தட்டி நன்றி செலுத்துவோம்.
நன்றி.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
இயேசுவே உமக்கு புகழ், மரியே வாழ்க. என்னுடைய பெயர் ஆனி, நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். கடந்த அக்டோபர் மாதம் எங்கள் பாப்பாவுக்கு ஒரு சிறிதாக ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தது, மைனஸ் சர்ஜரி. அவள் கண்ணுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கட்டி இருந்தது. அது எதனால் வந்தது, அது எப்படிப்பட்ட கட்டி அப்படிங்கிறது வந்து டாக்டர்ஸ்னால ப்ரிடிக்ட் பண்ண முடியல. பட் அந்த கட்டி வந்து நல்லபடியாக அது அந்த சர்ஜரி முடிஞ்சு அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடவுள் ஒரு நல்ல சுகத்தை கொடுத்தாரு. அதற்காக வேண்டி நன்றி சொல்கிறேன். ரெண்டாவது, என்னுடைய உடல்நிலை வந்து ஒரு மே மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய உடலில் வந்து அரிப்பு ஏற்பட்டுட்டு சின்ன சின்ன கொப்பளங்கள் அது உடஞ்சி சீல் வர்றதும் ரத்தம் வர்றதும் அந்த மாதிரி இருந்தது. உடலில் வந்த கட்டிகளை விட பார்த்தீங்கன்னா அதனுடைய வீரியம் வந்து என்னுடைய காலில் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நவம்பர் மாதம் என்னால் நிஜமாக நடக்கவே முடியலை. என்னோட கால் பாதங்களை தரையில் வைக்கவே முடியல. நான் மெடிக்கல் லீவில் இருந்தேன். என்னால் சுத்தமாக நடக்க முடியல. நான் எவ்வளவுக்கு அதிகமாக நான் ஜெபமாலை சொல்லியிருப்பேன்னு எனக்கே தெரியல. நான் வெறும் ஜெபமாலை மட்டும்தான் சொன்னேன். மருந்து மாத்திரைகள் ஆயின்மெண்ட்ஸு எல்லாமே போட்டு பார்த்தும் எனக்கு வந்து அதனுடைய இது எதுவுமே எனக்கு தெரியல. அதனுடைய மருந்து வேலை செய்தான்னு கூட எனக்கு தெரியல. அந்த ஆனால் என்னோட புண்கள் வந்து ஆறலை. எனக்கு வலியும் வேதனையும் அரிப்பும் இருந்துக்கிட்டே இருந்தது. டாக்டர் சொன்னாங்க இது சொரியாசிஸ்னுடைய செகண்டரி ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் நான் இப்போ உங்கள் முன்னாடி நான் நிற்கிறேன். என்னுடைய உடலில் வந்து அந்த புண்கள் எல்லாமே ஆறிட்டது. என்னுடைய கால் பாதங்களில் புண்கள் ஆறிட்டு வருது. அதற்காக வேண்டி ஆண்டவருக்கும் மாதா வழியா மாதாவுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
கைகளை தட்டி நன்றி செலுத்துவோமா? நன்றியால் துதி பாடு.
போக முடியாத சூழ்நிலை, அதனால நான் வீட்டில் தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு எனக்கு ஒரு கண் தலைவலி வந்து கண் பார்வை தெரியாத அளவுக்கு ஒன்றுமே செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன். அப்போ இங்கே இருக்க டாக்டர்ஸ் எல்லாம் என்னோட எக்ஸ்ரே எல்லாம் பார்த்துட்டு ஸ்கேனெல்லாம் பார்த்துட்டு இது உயிரோடு இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, மூளையில் கட்டி இருக்குது அப்படின்ட்டாங்க. ஆனால் இங்கே எங்கேயும் பார்க்க முடியாத டாக்டரை நாங்கள் திருவனந்தபுரம் போய் அங்கே டாக்டரை பார்த்து இது பண்ணும்போது அங்கே நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் ஒரு வருஷம்தான் சர்ஜரி பண்ணினாலும் உங்கள் நாங்கள் அதுக்கப்புறம் உயிரோடு இருப்பாங்கங்கிறது எங்களால் சொல்ல முடியாது, மூளையில் அவ்வளோ ஒரு பாதிப்பு இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் நான் அந்த ஜெபமாலையை என் உயிருள்ள காலம் வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். என்னோட பேர் மரியா. அந்த மரியாவே எனக்கு வந்து உதவி செய்யணும், சாட்சியாக நான் போகிற இடமெல்லாம் உண்மையை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மன்றாடி அந்த ஜெபமாலையை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சர்ஜரி முடித்த உடனே மூணு நாள் எனக்கு கண் பார்வை தெரியல. த பண் பார்வை தெரியாமல் நான் படுத்திருந்தது. நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஸ்டாஃப் நர்ஸுங்கிறதுனால அவங்க எல்லா ட்ரீட்மெண்ட் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியும், ஆனால் என்னால் பார்க்க முடியாது. அப்போ தான் நான் அன்னையை உ- உணர்ந்து, அம்மா எனக்கு நீ உதவி செய்யுங்க, ரெண்டு பெண் பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள நான் பார்க்கணும், நான் வாழணும்னா சாட்சியுள்ள மகளாக நான் வாழணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஜெபமாலை மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு அன்னையே தா அந்த அம்மா- அம்மாவை எனக்கு வந்து என்னுடைய சர்ஜரி பண்ணின இடத்துல கை வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணினாங்க. அடுத்த நாளிலிருந்து எனக்கு கண் பார்வை தெளிவாக தெரிஞ்சது. ஒரு வருஷம்தான் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்ல அந்த டாக்டருடைய வார்த்தைகளை தோற்கடிச்சு இந்த நிமிடம் வர நான் ஆண்டவரோட பிள்ளையா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நல்ல கைகளை தட்டி நன்றி செலுத்துவோம்.
மரியே வாழ்க.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை.
ஆண்டவருக்கு நன்றி. நம் இயேசுவை.